வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோல நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா ஆனந்த கண்ணீர் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். என்ன சரோஜா, கண்ணமெல்லாம் அதச்சு கிடக்கு, அடிச்சானா உன் புருஷங்காரன் என்ற வாசற்கதவை திறந்ததும் திறக்காததுமாக ஆத்திரத்துடன் விசாரித்த மீனாட்சி நெடிய மூச்சொன்றை வெளியேற்றியவாறு, என்ன மோடிம்மா, பொம்மநாட்டி ஜென்மங்களுக்கு என்னைக்கு தான் விடிவு காலமோ தெரியல. ஓரொருத்தருக்கு ஓரோரு கஷ்டம். வா வா, கையில கையில அடி இல்லையே என்று உள்ளே நடந்தாள். சரோஜா மௌனமாக அவளை பின்தொடர்ந்து சென்றாள். என்னது நீ, நான் கேட்டுண்டே இருக்க நீ ஒண்ணுமே சொல்லாம நடந்துருக்க. கையில கையில அடிபட்டிருந்தா வீட்டுக்கு போ. அன்னைக்கு மாதிரி வீங்கின கையோட பாத்திரம் தேய்ச்சு இன்னும் அதிகமா வீங்க வச்சுக்காத. எங்க கை ரெண்டையும் காட்டு. சரோஜா கைகளை விரித்து காட்டியபடி, இல்லம்மா இல்ல, இன்னைக்கு கையில அடி படலம்மா, கால்ல தான் அடி என்று கூறி புடவையை கணுக்காலுக்கு சற்றே உயர்த்தி ஆடு தசையின் வீக்கத்தை காட்டிவிட்டு அதை தடைத்து கொண்டாள். ஓஹோ, அதான் லேசா நொண்டுனியா? நான் ஏதோ முள்ளு கிள்ளு குத்தி இருக்காக்கும்னு நினைச்சேன். பரவாயில்லடி சரோஜா, தினத்துக்கும் ஒரே இடத்துல அடிக்காம உன் புருஷங்காரன் ஓரொரு நாளுக்கு ஓரொரு பார்ட்டுன்னு முறை வச்சு அடிக்கிறான் போல இருக்கு. இப்படியே போனா ஒரு நாளைக்கு உடம்பு முழுக்க நொண்டித்தனமா ஆயிடுவ போ. என்னம்மா செய்யறது, எல்லாம் என் தலை எழுத்து. எதுடி தலையெழுத்து? அடி வாங்கிண்டு அழுதுகிண்டே வளைய வர்றதா? இந்த பாரு சரோஜா, நீ மட்டும் ஒத்தையாளா இருந்தா பரவாயில்ல. இது எத்தனையாவது மாசம் உனக்கு? அஞ்சு மாசம் முடிஞ்சிருச்சுமா. அவன் அடிக்கிற அடி வயித்துல எங்கேயாவது விழுந்தா என்ன கதிடி ஆறது? நீ வேணா ஒண்ணு பண்ண. சரோஜா என்ன என்பது போல தலை உயர்த்தி அவளை பார்த்தாள். உங்க அண்ணன் இங்கதானே எங்கேயோ இருக்கான்னு சொன்ன, அங்க வேணா போய் கொஞ்ச நாள் இரேன். சரோஜா சிரித்தாள். என்னம்மா சொல்றீங்க, அண்ணன் வீட்டுக்கு போய் இருக்கிறதா? ஏதோ கையில இருக்கிறது எல்லாம் வித்தும் சுரண்டியும் தங்கச்சிக்கு கல்யாணம் தான் கட்டி வைப்பான் ஒரு அண்ணங்கார. புருஷன் வீடுன்னு போனதுக்கு பிறகுமா நொய் நொய்னு அங்க போய் அவனுக்கு தொல்லை கொடுப்பாங்க. எங்க அன்னிக்கு இளப்பமாவில்ல ஆயிரும். அது ராங்கி பிடிச்ச பொண்ணு வேற. என்னால அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வரக்கூடாதுமா. என்ன பாவத்தை பண்ணி போட்டு இப்படி ஒரு புருஷனுக்கு கழுத்து நீட்டி இருக்கணும். இன்னும் அவங்க பாவத்தை வேற நான் கொட்டிக்க வேணாம்மா.
சொல்லி முடித்ததும் சரோஜாவின் கண்கள் கசிந்து பளபளத்தன. மீனாட்சிக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவள் சொன்னது சரிதான் என்று தோன்ற மௌனமானாள். சரோஜா தொடர்ந்தாள். ஏமா, வர்ற மாசத்துல இருந்து என் சம்பள பணத்துல பாதியையாச்சும் உங்களாண்ட கொடுத்து வைக்கலாம்னு இருக்கேன். நீங்களே வச்சிருங்கம்மா. குழந்தை பிறந்ததும் மொத்தமா சேர்த்து வாங்கிக்கிறேன். இந்த ஆளு அந்த சமயத்துல கூட எனக்கு உதவியா இருக்க மாட்டாரு. பாதி சம்பளம் என்னடி, முழு சம்பளத்தையுமே என்கிட்ட கொடுத்து வையேன். குழந்தை செலவுக்குன்னு மட்டும் இல்ல சரோஜா, பிற்பாடு எப்பவுமே உனக்கு அது பெரிய உதவியா இருக்கும். நாளைக்கு உன் மகன் பெரியவனானதும் அவனை படிக்க வைக்கலாம், அவனுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கலாம். சரோஜா சிரித்தாள். ஏமா, மகன்தான் பிறக்கும்னு நீங்களே முடிவு கட்டிட்டீங்களா? பொண்ணு வேணாண்டி சரோஜா, உன்னாட்டமே அது வேற ஒரு குடிங்காரங்கிட்ட மாட்டிண்டு அல்லாடணுமா? ஏமா, எல்லாருமேவா குடிக்கிறாங்க? உங்க குடியிருப்புல இருக்கிற ஆம்பளைகள்ல பாதி பேருக்கு மேல குடிச்சிட்டு ஆடுறவங்க அடிக்கிறவங்கன்னு நீ தானே என்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்க. இல்லாட்ட எனக்கு என்ன தெரியும்? அது சரிம்மா, சொல்லி இருக்கந்தான். இப்பவும் அப்படித்தான். ஆனா குடிக்காதவங்களும் நிறைய பேரு இருக்காங்களே. இருப்பாங்கதான். ஆனா எதுக்கு பொண்ணு? குடிக்கிறானோ குடிக்கலையோ பொண்ணு பிறந்தா கஷ்டம்தான். எவங்கிட்டையாவது மாட்டிண்டு காலமெல்லாம் கண்ணை கசக்கிண்டு நிக்கணும். இவர்கள் இருவருடையவும் உரையாடலை கவனித்தபடி முகக்கண்ணாடியை கையில் பற்றி பல் குத்தியால் பல் இடுக்குகளை துப்புரவு செய்து கொண்டிருந்த டாக்டர் சுந்தரேசன் தமது அறையில் இருந்து வெளிப்பட்டார். ஏண்டி, காலங்காத்தால என்ன எதுக்கு வம்பிக்கு இழுக்கிற? எவன்கிட்டையாவது மாட்டிண்டு காலமெல்லாம் கண்ணை கசக்கிறது பொண்ணு மட்டும்தானா? இப்ப நான் உங்ககிட்ட மாட்டிண்டு கஷ்டப்படலையா? உங்களாட்டமா எதுக்கெடுத்தாலும் கண்ணை வேணா எங்களுக்கு கசக்க வராது, தெரியவும் செய்யாது என்று டாக்டர் சுந்தரேசன் பாதி சிரிப்பும் பாதி எரிச்சலுமாய் மீனாட்சியை நோக்கி சொல்ல சரோஜாவுக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. வணக்கம் டாக்டர் ஐயா. வணக்கம் வணக்கம். ரெண்டு பொம்பளைங்க ஒண்ணு சேர்ந்தா இதான வேலை, ஆம்பளைங்களை திட்டுறது. டாக்டர் உண்மையில் நல்லவர் என்பதும் அவர் இப்போது சொன்னதெல்லாம் வேடிக்கைக்காகத்தான் என்பதும் தெரிந்ததால் சரோஜா சிரித்தாள். இப்ப என்னையே எடுத்துக்கோ, நான் ஒரு டாக்டர். நான் நினைச்சா குடிக்கலாம். ஒரு சொட்டு வாயில ஊத்தி இருப்பனா? உங்க எசமானி அம்மாவையே கேளு. இப்ப என்ன, உங்களை நான் ஏதாவது குத்தம் சொன்னனா? பொதுவா பேசினா உங்களுக்கு எதுக்கு பொத்துண்டு வருதாம்? மீனாட்சி அம்மாளை காட்டிலும் டாக்டர் நல்லவரா அல்லது மீனாட்சி அவரை காட்டிலும் நல்லவளா என்கிற ஐயம் சரோஜாவுக்கு அவ்வப்போது வந்து போவதுண்டு. ஜோடி சேர்ந்தா இப்படி இல்ல சேரணும், எனக்கும் வந்து வாச்சிருக்குதே என்று அவள் அவர்களின் மன நெருக்கத்தை அருகே இருந்து அடிக்கடி உணர்ந்ததன் வாயிலாக தனக்குள் எண்ணிக்கொள்வதுண்டு.
விடுங்கம்மா, காலங்காத்தால என்னால உங்க ரெண்டு பேத்துக்குள்ளையும் வாக்குவாதம் வேணாம். டாக்டர் ஐயா, அம்மா மாதிரி ஒரு பொஞ்சாதி கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். வீணா எதுக்காக பொய்யா சண்டை போட்டுக்கிறீங்க? உங்க ரெண்டு பேத்துக்குமே அது தெரியும். சுந்தரேசனும் மீனாட்சியும் ஒருவரை ஒருவர் நோக்கி புன்னகை பரிமாற்றம் செய்து கொண்டார்கள். வாக்குவாதம் முடிந்துவிட்ட தோரணையுடன் தமது அறைக்குள் நுழையத் திரும்பிய சுந்தரேசன் அப்போதுதான் சரோஜாவின் முக வீக்கத்தை கவனித்தார். வாசற்கதவை திறந்தவுடன் மீனாட்சி அது பற்றி அவளை கேட்டது அவர் காதுகளில் விழவில்லை. எனவே கண்களை அகல விரித்து ஒரு டாக்டருக்குரிய குரலுடன், என்னது கன்னமெல்லாம் அதச்சு கிடக்கு என்றார். அந்த கடங்காரன் வழக்கம் போல குடிச்சிட்டு வந்து கூத்தடிச்சிருக்கான், இவளையும் அடிக்கிறான். அதை பத்தி தான் இப்ப பேச்சு நடந்தது. நீங்க பாதியில வந்து கலந்துண்டு அரையும் குறையுமா புரிஞ்சுண்டு கிண்டல் அடிக்கிறேள். முகத்துல மட்டும்தானே வீக்கம், வேற எங்கேயும் அடிக்கடி படலையே என்றவாறு சுந்தரேசன் அவள் வயிற்றில் பதித்த டாக்டர் தனமான பார்வையில் சரோஜாவின் முகத்தில் சிவப்பு படிந்தது. இல்லைங்க இல்லைங்க டாக்டர் ஐயா, என் மூத்த மகன் அப்ப நல்ல வேளையா பக்கத்துல இருந்தான். அவன் அவங்க அப்பாவை பிடிச்சுக்கிட்டான். நான் உடனே பக்கத்து வீட்டுக்கு ஓடிட்டேன். அவர் உறங்கின பிறகுதான் எங்க குடிசைக்கு போனேன். உன் மகனுக்கு எத்தனை வயசாகுது? பதினாறு வயசு ஆகுது ஐயா. பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் மறுபடியும்? இல்லைங்க டாக்டர் ஐயா, இதுக்கு இடையில நாலு பசங்க பிறந்துச்சுங்க. நல்ல சாப்பாடு இல்லாததால மூணு பசங்க ரெண்டு வயசுக்குள்ளாரவே செத்துடுச்சுங்க. ரெண்டும் ஆம்பளை பசங்க. இன்னொன்னு எங்க ஆளு வவத்துல கொடுத்த உதையில கலைஞ்சு போயிடுச்சுங்க. அது எப்பம்மா? அது ரெண்டு வருஷத்துக்கு முந்தி டாக்டர் ஐயா. அதுக்கு அப்பால தான் நான் உங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்தேன். அதுக்கு முன்னாடியும் நான் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். இல்லாட்டா நான் சாப்பிடுறது எப்படி? அப்போ உன் புருஷங்காரன் வீட்டுக்கு பணமே தரமாட்டானா? தரமாட்டாருங்க ஐயா. என்ன சம்பளம் வரும் அவனுக்கு? தெரியலங்க ஐயா. முதல்ல ஏதோ கடையில கணக்கு எழுதினாரு. இப்ப பதினஞ்சு வருஷமா ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல பியூனா இருக்காரு. அட, அப்ப கணிசமான சம்பளம் வருமே. அத்தனையையுமா குடிச்சு தீக்கிறான் உன் புருஷன்? ஆமாங்க ஐயா. எந்த ஆபீஸ்ல பியூனா இருக்கான் அவன்? பிஎம்ஜி ஆபீஸ்ல இருக்காருங்க ஐயா. அட, பிஎம்ஜிஸ் ஆபீஸா? அப்ப ரங்கசாமிகிட்ட சொல்லி நாலு தட்டு தட்ட சொல்ற. நானே அவரை ரெண்டு வாட்டி போய் பார்த்தேன்யா. வாய் வார்த்தையா புத்திமதி வேணா சொல்றேன்னாரு. சொல்லவும் செஞ்சாரு. ஆனா இவர் ஒன்னும் கேக்குற ரகம் இல்லீங்களே. அதுக்கு வேற விடாம ஒரு வாரம் தினத்திக்கும் என்ன அடிச்சு நொறுக்குனாரு. அட, தன்னோட சம்பள பணத்துல ஒரு சல்லி காசு கூட எனக்கு அந்த ஆளு தர வேணாம் டாக்டர் ஐயா. என்னோட சம்பாத்தியத்துல கை வைக்காம இருக்கலாம் இல்ல?
அதுல இருந்தும் அப்பப்ப அஞ்ச கொண்டா பச்சை பத்த கொண்டான்னு பிடுங்கிட்டு போனா நான் என்னங்க செய்வேன்? அது வேறயா? அட கன்றாவியே. அதான் நான் இவகிட்ட சொல்லின்னு இருந்தேன், தன் சம்பள பணத்துல பாதி ஆய்வு சேர்த்து வச்சிருங்கன்னு சொல்லின்னு இருந்தா. பாதி என்னடி முழு சம்பளத்தையும் நானே சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லின்னு இருந்தேன். ஏன்னா இப்படி கண் மூக்கு தெரியாம அடிக்கிறானே, உங்களால ஏதும் செஞ்சு இந்த அக்கிரமத்தை தடுக்க முடியாதா? ஏமா சரோஜா, எத்தனை நாளா குடிக்கிறான் உன் புருஷன்? இந்த அடி வாங்குறது கொல்றதெல்லாம் எத்தனை நாளா நடந்துட்டு இருக்கு? கல்யாணம் ஆனதுல இருந்து குடிக்கிறாருங்க. அதாவது அதுக்கு முன்னாலிருந்தே அவர் குடிக்கிறவரு தானாம். எனக்கு தெரிஞ்சு பதினேழு வருஷமா குடிக்கிறாரு. அப்போதிலிருந்தே அடி உததாங்க. அடியும் உதையும் வாங்கி வாங்கி என் உடம்பு முச்சூடும் மரத்தே போயிடுச்சு டாக்டர் ஐயா. முதல்ல எல்லாம் ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு, பயமா இருந்துச்சு, ரொம்ப அழுவேன். இப்ப மனசும் மரத்து போயிடுச்சுங்க ஐயா. இத்தனை வருஷமா குடிக்கிறாங்கிறையே, அவனுக்கு உடம்புல எந்த நோயும் வரலையா? வராம இருக்குமா டாக்டர் ஐயா? அப்பப்ப தலைமறை வாயிடுவாரு. எங்கன்னு நினைக்கிறீங்க? ஆஸ்பத்திரிக்குத்தான் போய் படுத்து மருந்து சாப்பிட்டு கொஞ்சம் சரி பண்ணிட்டு வந்துருவாரு. மறுபடியும் பழைய குடிக்கார தனம்தான். எங்க அண்ணன் கூட ஒரு தடவை வந்து சண்டை போட்டுச்சு. தங்கச்சிய கட்டி கொடுத்ததுக்கு பிறகு உனக்கு அவ மேல எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிட்டாரு. அண்ணனை பற்றிய குறிப்பு வந்தபோது மட்டும் சரோஜா கண் கலங்கி போனாள். அவனை ஒரு தரம் இங்க கூட்டிண்டு வாயேன், நான் பேசி பாக்குறேன். ஒண்ணும் வேணாம், நீங்க சுத்த சும்மா இருக்கோ. அப்புறம் அவன் அவளை அடிச்சு நொறுக்குவான். அதுலயும் இப்ப வேண்டவே வேண்டாம். குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் கழிச்சு வேணா பார்க்கலாம். அதுவும் சரிதான் என்று மீனாட்சியுடன் ஒத்துப்போன டாக்டர் சுந்தரேசன் முகவாயை சொரிந்தபடி ஏதோ யோசித்தார். பிறகு, குடிகாரங்களை திருத்தறக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குமா, உனக்கு தெரியுமா என்று சரோஜாவிடம் வினவினார். தெரியும் டாக்டர் ஐயா, நானும் எட்டாம் வகுப்பு வரையில படிச்சவதான். தமிழ் பத்திரிகை எல்லாம் அப்பப்ப இரவல் வாங்கி படிக்கிறது தான். கமல் அப்பா சிபாரிசு பண்ணி வர விளம்பரத்தை அடிக்கடி இதயத்துல பாக்குறேன்யா. இவர்கிட்ட கூட சொன்ன, குடியை நிறுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு தானே இந்த விளம்பரம் அப்படின்னு கேட்டுட்டு வில்லன் சிரிப்பு சிரிச்சாருங்க. அப்ப அந்த ஆள் ஒன்னும் பண்ண முடியாது, ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணாலும் மறுபடியும் குடிக்க போயிடுவான் என்று அலத்து கொண்டே சுந்தரேசன் சிந்தனை தேங்கிய விழிகளை தரையில் பதித்தவாறு தமது அறைக்குள் நுழைந்தார். சற்று பொறுத்து மீனாட்சியை கூப்பிட்டு ஒரு களிம்பை கொடுத்து சரோஜாவின் முகத்து வீக்கங்களில் தடவிக்கொள்ள சொல்லி அவளது மாத சம்பளத்தை கூட்டும்படியும் அவளுக்கு இனி சாப்பாட்டு ஐட்டங்களை அதிகப்படுத்துமாறும் யோசனை சொன்னார்.
நான் எவ்வளவு சாப்பாடு தர்றேன்னு நீங்களே வந்து பாருங்கோ. இங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போடினா கேட்டா தானே வீட்டுக்கு எடுத்துட்டு போறா. சில சமயங்கள்ல அவ புருஷன் அத்தனையும் பிடுங்கி சாப்பிட்டுடுறான். பையனும் ஸ்கூலுக்கு போயிடுறான். படிக்கிறான் இல்ல, படிக்க வைக்கிறா. அப்ப இங்கேயே உட்காத்தி வச்சு சோத்த போடி, இனிமே ரொம்ப வீக்கா தெரியறா. அதுல அடிக்கடி இப்படி உடம்புல வீக்கம் வேற ஏற்பட்டா என்ன ஆறது? அது சரி, அவ புருஷன்தான் வேலை பாக்குறானே, இவ வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறப்ப அவன் ஆபீஸ்க்கு போயிருக்க மாட்டானோ? பாதி நாள் வீட்டுலதான் பகல் பொழுது முழுக்க இருப்பானாம். அவன் வாட்ச்மேனானா இருக்கானாம். பியூன்னு மெதுவா சொல்லி இருக்கா. சோறு எடுத்துட்டு வரலையா, நீயே கொட்டிக்கினையான்னு கேட்டு அதுக்கு வேற அடிப்பானாமே. சுந்தரேசன் வாயை மூடிக்கொண்டார். மீனாட்சி களிம்புடன் சரோஜாவுக்காக பின்கட்டுக்கு போனாள். டாக்டர் சுந்தரேசன் பணிபுரிவது ஓர் அரசாங்க மருத்துவமனையில் குடி போதை மருந்து பிரிவு ஆகியவற்றில் வல்லுநராக இல்லாவிடினும் ஒரு டாக்டர் என்கிற முறையில் அவை பற்றி மிக நன்கு அறிந்தவர். இருப்பினும் அத்துறையோடு தொடர்புள்ள தனிப்பட்ட ஆய்வாள மருத்துவரோடு அன்று பிற்பகல் பேசினார். மருந்துகளை காட்டிலும் மன உறுதியும் மனக்கட்டுப்பாடுமே அதிக நலத்தை குடிகாரர்கள் விஷயத்தில் நல்கும் என்பதை மேலும் தீர விசாரித்து அறிந்தார். குடிகாரர்களில் பெரும்பாலோர் குடிப்பதற்கென்றே குடிப்பவர்கள் என்றும் துன்பத்தை மறக்க குடிப்பவர்களின் தொகை அற்பமானது என்றும் அறிந்தார். அன்று முழுவதும் அவருக்கு சரோஜாவின் வீங்கிய முகமும் விரக்தி நிறைந்த பேச்சுமே ஞாபகத்துக்கு வந்து கொண்டிருந்தன. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. அன்று தற்செயலாக அவருக்கு ஓய்வு நாள். நிம்மதியாக உறங்கி நாள்தோறும் போலன்றி சற்று தாமதமாய் படுக்கையை விட்டு எழும் நாள். மீனாட்சி மட்டும் படுக்கையில் இருப்பு கொள்ளாது எழுந்து கொண்டு விடுவாள் வழக்கமான நேரத்தில். மீனாட்சியின் அவசர குரலும் அவளது அழுத்தமான உலுக்கலும் சுந்தரேசனை வாரி சுருட்டி கொண்டு எழுந்து உட்கார வைத்தன. கண்களை தேய்த்து கொண்டே, என்ன மீனாட்சி, என்ன நடந்தது, எதுக்கு எழுப்புன என்றவாறு கட்டிலை விட்டு இறங்கி லுங்கியை சரியாக கட்டி கொண்டார். மீனாட்சியின் கண்களில் தெரிந்த மிரட்சியால் அவரது மீதி உறக்கம் கலைந்து போயிற்று. சரோஜா தன் பிள்ளையை ஆட்டோவில போட்டுண்டு வந்திருக்கா. ஒரே அழுகையா அழறான்னா. அவ புருஷன் அந்த கடங்காரன் அந்த பிள்ளைய கால் இடுக்குல உதச்சு தொலைச்சிருக்கான். படக்கூடாத இடத்துல பட்டுடுத்தோ என்னவோ தெரியல. நீங்க உடனே பாருங்கோ, என்ன செய்யணுமோ செய்யுங்கோ, பையன் மயக்கமா கிடக்கான்.
சுந்தரேசன் வாசலுக்கு ஓடினார். பையனை கணம் போல அசைத்து பார்த்துவிட்டு, மீனா, என் பர்சையும் சட்டையையும் எடுத்துக்கொடு என்ற வாசலில் இருந்தபடியே குரல் கொடுத்தார். பேண்ட் போட்டுக்கலையா? வேணாம், இதோடவே போறேன். மீனாட்சி கொண்டு வந்து கொடுத்த சட்டையை பனியனுக்கு மேல் மாட்டிக்கொண்டு பணப்பையை சட்டை பையில் வைத்தபடி ஆட்டோவுக்குள் ஏறி உட்கார்ந்து மனைவியிடம் விடை பெற்றுக் கொள்ளாமலே மருத்துவமனையின் பெயரை சொன்னார். ஆட்டோ பறந்தது. பையனின் பாதி உடம்பு அவர் மடிக்கு மாறியது. சரோஜா வாய்விட்டு அழுது கொண்டிருந்தாள். இத பாரு சரோஜா, அழாதம்மா, பையன் வெறுமனே மயக்கமாயிருக்கான், எல்லாம் சரியா போயிடும், பயப்படாத என்று அவளுக்கு ஆறுதல் சொன்ன சுந்தரேசன், என்னப்பா டிரைவர், நீ குடிப்பியாப்பா? சின்னவனா இருக்க, அதான் நீ போட்டு பேசுற, தப்பா எடுத்துக்காதப்பா என்றார் ஆட்டோ ஓட்டுநரை நோக்கி. டிரைவருங்க குடிக்கலாமாய்யா? மத்தவங்க உசுருக்கு பொறுப்பு ஏத்துக்க வேண்டிய நாங்களே குடிச்சா எப்படிங்க? டியூட்டி முடிஞ்சதும் அப்ப குடிப்பியா? இல்லைங்கய்யா, எங்க குடும்பத்துல அந்த பழக்கம் யாருக்கும் கிடையாதுங்க. ரொம்ப சந்தோஷம்பா, இப்படியே இருந்துடு. புதுசா அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு குடிச்சு பழகின் விடாதேப்பா. இப்ப பாத்தியா, இந்த பிள்ளைய இவனோட அப்பன் உதைக்க கூடாத இடத்துல உதைச்சிருக்கான். ஆஸ்பத்திரியில செக் பண்ணின பிறகுதான் சேதம் எந்த அளவுக்குன்னு தெரியும். அட நீ அழாதம்மா, சந்தடி சாக்குல நான் ஆட்டோ டிரைவருக்கு புத்தி சொல்றேன், அவ்வளவுதான். எல்லாம் சரி பண்ணிடலாம், நீ கவலைப்படாதம்மா. ஆட்டோ மருத்துவமனைக்குள் நுழைந்து வட்டமடித்து அதன் நுழைவாயிலில் நின்றது. சுந்தரேசனின் லுங்கி, வாராத தலை, பொத்தான் போடாத சட்டை கோலத்தால் அதிர்ந்தபடி அவருக்கு பழக்கமான ஆஸ்பத்திரி ஏவலாள் என்ன டாக்டர் என்று பதட்டமாய் ஓடி வந்தான். குடிசையின் வாசலில் சொக்கலிங்கம் குத்துக்காலிட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தான். வேலைக்கு போவல என்று எதிர் குடிசைக்காரன் பல் விளக்கியபடி வினவினான். சொக்கலிங்கம் இல்லை என்கிற பொருளில் பக்கவாட்டாக தலையசைத்தான். பிள்ளைய போய் பாத்தியாப்பா? அந்த மொட்டச்சி எங்க அவனை சேர்த்திருக்கான்னு தெரியலையே. நேத்து காலையில போனவ இன்னும் வரவே இல்லை. எத்தனை அழிச்சாட்டியும் இருந்தா வீட்டுக்கு வெளியில தங்குவா ஒரு பொட்டச்சி. நீதானப்பா தங்கச்சிய அப்படி தங்க வச்ச? டேய் என்று கூவியபடி சொக்கலிங்கம் லுங்கியை வழித்து கட்டிக்கொண்டே எழுந்தான். என்னடா சொன்ன, தங்கச்சியா? உங்க அப்பனுக்கும் ஆத்தாளுக்குமாடா பிறந்தா என் பொண்டாட்டி? என்னம்மா தங்கச்சி முறை கொண்டாடுறான்? கொஞ்சம் விட்டா பொண்டாட்டி முறை கூட கொண்டாடுவ போல இருக்கே.
எதிர் வீட்டு இளைஞன் எகிரி பாய்ந்தபடி அவனை நோக்கி ஓடி வர அவனது குடிசைக்குள்ளிருந்து வெளிப்பட்ட அவன் ஆத்தா, ஐயா நீ வாடா, காலங்காத்தால அந்த குடிகாரனோட உனக்கு என்னடா வம்பு, வாடா என்ற வயதுக்கு மீறிய ஓட்டத்துடன் விரைந்து வந்து மகனை வலுக்கட்டாயமாக பற்றி இழுத்து கொண்டு குடிசைக்குள் நுழைந்து படால் என கதவை மூடினாள். முருகனை தான் கண்ட மேனிக்கு உதைத்து விட்டது தெரியாமலே இருந்த அவனுக்கு சேதியை சொன்னதே எதிர் வீட்டு இளைஞன் முத்துதான். போதை சற்று தெளிந்திருந்த போது பயந்து கொண்டே தெரிவித்து விட்டான். இப்போது அதிகாலையில் மீண்டும் குடிமயக்கத்தில் இருந்த அவனுடன் பேச்சு கொடுத்தது தப்பு என்று தோன்றியது. பெற்ற மகனையே விபரீதமாக உதைத்தவன் மற்றவனை எது வேண்டுமானாலும் செய்வான் என்று தாய் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு முத்து குடிசைக்குள்ளேயே முடங்கிவிட்டான். மருத்துவமனைக்கு வந்த முத்துவையும் அவன் தாய் மங்காத்தாளையும் சரோஜா கண்ணீருடன் வரவேற்றாள். நான் இங்கிருக்கிறது எப்படி தெரிஞ்சிச்சு? அட, இது ஒரு கஷ்டமா? நீ வேலை செய்யற டாக்டர் வீட்டுக்கு போய் விவரம் கேட்டுட்டு வந்தோம். அந்த அம்மா கூட வந்து பார்த்தாங்களாமே, சொன்னாங்க. ஆம்பளைத்தனத்தையே போக்கி இருக்க வேண்டிய உத, எப்படியோ பிள்ளை தப்பிச்சிட்டான்னு அவங்க சொன்னாங்க. சமயத்துல உசிரே கூட போயிரும்னும் சொன்னாங்க. எப்படியோ உன் மகன் பொழைச்சிட்டதுல எங்களுக்கெல்லாம் சந்தோஷம்டி அம்மா. உண்டாயிருக்கிற நேரத்துல உனக்கு இப்படி ஒரு சோதனை. அது சரி, முருகன் எப்படி இருக்கா? கண்ணீரை துடைத்து கொண்ட சரோஜா, பாதிக்கு மேல நல்லா ஆயிட்டான், தூக்க மருந்து கொடுத்திருக்கிறதால இப்ப தூங்குறான் என்றவாறு உறங்கிக் கொண்டிருந்த மகன் பக்கம் பார்த்துவிட்டு, அந்த ஆளு அதான் என் புருஷங்கார எப்படி இருக்காரு? இந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல, மூணு நாள் ஆச்சு. நான் தான் பயந்துகிட்டு வீட்டு பக்கம் போவல. அந்த ஆளு இப்ப நீங்க விசாரிச்சு வந்த மாதிரி வரலாமில்ல, பாசமில்லாத நெஞ்சு என்றாள் கசப்பாக. குடிகாரன் ஆயிட்டா பாசம் பந்தம் எல்லாம் பாதிக்கு மேல போயும் டி போயிடும் டி சரோஜா. நீங்க வேற, பாசமும் பந்தமும் அன்பும் இல்லாதவதாமா குடிக்கவே ஆரம்பிப்பான். மத்தவங்க மேல பிரியம் வச்சவன் குடிக்க மாட்டான் என்று முத்து குறுக்கிட மங்காத்தா மகிழ்ச்சியுடன் மகனை பார்த்தாள். இனி நீ உங்க வீட்டுக்காரன் எதிரில கூட போகக்கூடாதுன்னு டாக்டர் ஐயாவும் அவங்க பொஞ்சாதியும் கண்டிப்பா சொல்லிட்டாங்க. குழந்தை பிறக்கிற வரையிலாச்சும் அவங்க வீட்லயே ஒரு ஓரத்துல குந்திக்கலாம்னுட்டாங்க. அதனால இப்போதைக்கு நான் வீட்டுக்கு வர்றதா இல்ல மங்காத்தா, என் புருஷங்கிட்ட சொல்லிடுங்க. அடி அம்மாடி, அவன் பேச்சே எங்களுக்கு வேணாம் என்ற மங்காத்தா தன் மகன் அவளுக்கு பரிந்து ஒரு வார்த்தை சொன்னதால் அவள் கணவன் அவனை அடிக்க பாய்ந்தது பற்றி தெரிவித்தாள். சரோஜா மௌனமானாள்.
கூப்பிடு மணியின் ஓசையை கேட்டு மீனாட்சி கூடம் தாண்டி வந்து எட்டி பார்த்தாள். வெளியே ஒருவன் நின்றிருந்தான். யாரு வேணும்? டாக்டர் சுந்தரேசன் வீடு தானே? ஆமாம்பா, அவர் வீட்டில் இல்ல, ஆஸ்பத்திரியில இருக்காரு. ஓஹோ, வீட்டில் என் பொஞ்சாதியோட கொஞ்சறது பத்தாதுன்னு ஆஸ்பத்திரியில வேற அவளை கொஞ்சறானா உன் மானங்கெட்ட புருஷன்? மீனாட்சிக்கு படபடவென்று வந்தது. நா உலர்ந்து விட்டது. அட கடங்காரா, இங்கேயும் வந்துட்டியா? சரோஜா வர்ற நேரத்துல வந்து தொலைச்சிருக்கானே. அவன் பின்னால் கைகளை கட்டி கொண்டிருந்தான். சட்டென்று வலக்கையை முன்னால் நீட்டினான். நீட்டிய கையில் வெட்டரிவாள் இருந்தது. புதிதாய் கூர் தீட்டப்பட்டிருந்த அடையாளத்துடன் அது மின்னிற்று. இத பாத்தியா? அவன் வரட்டும், ஒரே வெட்டு. மீனாட்சி பயந்து போய் தொலைபேசிக்கு ஓடினாள். ஜன்னலை சாத்தி கொக்கி போட்டுவிட்டு டாக்டரை அழைத்து செய்தியை சொன்னாள். சரோஜா புறப்பட்டு கால் மணி நேரம் ஆகிறதென்று அவர் தெரிவித்ததும் அவளது பதற்றம் அதிகரித்தது. மீனாட்சி, நீ பதட்டப்படாம இரு, நான் ஆட்டோவில் உடனே புறப்பட்டு வரேன். அப்படியே திருமங்கலம் போலீஸ்க்கு இது மாதிரி ஒரு ஆள் அரிவாளோட நம்ம வீட்டு வாசல்ல நிக்கிறான்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணிடு. உடனே போலீஸ் வந்துடும். இதுக்கு இடையில நான் ஆட்டோல வந்து நம்ம தெரு முக்குல நின்னு சரோஜாவை தடுக்கிறேன் என்று சுந்தரேசன் தேற்றும் குரலில் சொன்னதும் பாதி கவலையும் அச்சமும் நீங்கியவளாய் மீனாட்சி திருமங்கலம் காவல் நிலையம் இலக்கம் கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்கினாள். இரண்டு நிமிடங்கள் முயன்று தொடர்பு கிடைக்காத நிலையில் மெல்ல ஜன்னல் பக்கம் வந்து கொக்கி நீக்கி வாசல் பக்கம் பார்த்தாள். சரோஜாவின் கணவன் வராந்தாவில் மல்லாந்து படுத்து கிடந்தான். பக்கத்தில் அரிவாள் கிடந்தது. மீனாட்சிக்கு அந்த அரிவாளை எடுத்து விட்டால் முக்கால் வாசி அபாயம் நீங்கும் என்று தோன்றியது. அவன் மயங்கி கிடப்பது தெளிவாக தெரிந்தாலும் கதவை திறந்து கொண்டு போய் அவனை நெருங்கி அரிவாளை எடுத்து வர அச்சமாக இருந்தது. எனவே ஒரு திடீர் யோசனையில் பின்பக்க கதவை ஓசைப்படாமல் திறந்து வெளியே சென்று பக்கத்து வீட்டு பக்கம் சுற்று சுவர் அருகே சென்று நின்று பார்த்தாள். வீட்டில் ஆள் நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறியே தென்படவில்லை. என்னங்க என்னங்க என்று கூவி பார்த்தாள். சற்று பொறுத்து அந்த வீட்டின் பின்புற கதவு திறந்து கொண்டு வெளிப்பட்ட வேலைக்கார சிறுமி, அவங்கெல்லாம் வெளியே போயிருக்காங்கம்மா, ஒரு கல்யாணத்துக்கு, யாரும் இல்ல என்றாள். ஒன்னு செய்யறையா குழந்த, எதிர் வீட்டுக்கோ உங்க அடுத்த வீட்டுக்கோ போய் எங்க வீட்டு திண்ணையில ஒரு குடிகாரன் வந்து படுத்திருக்கான்னு சொல்லி யாராவது ஆம்பளைங்களை கூட்டிண்டு வர்றியா? சரிம்மா. சிறுமி ஓடினாள். மீனாட்சி வீட்டுக்குள் வந்தாள். தொலைபேசி இணைப்புக்கு மறுபடியும் முயன்று தோற்றாள். வாசல் கிராதி கதவு கிரீச்சிடும் ஓசை கேட்டது.
ஓடிப்போய் பார்த்தாள். சுந்தரேசன் ஆட்டோவை அனுப்பிவிட்டு மெல்ல நுழைந்து கொண்டிருந்தார். ஜன்னல் இடுக்கு வழியே, ஜாக்கிரத, அந்த கடங்காரன் மயங்கி கிடக்கான், பக்கத்துல அரிவாள் கிடக்கு, முதல்ல அதை எடுத்துண்டு உள்ள வந்துடுங்கோ, நான் கதவை திறக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷன் டெலிஃபோன் கனெக்ஷன் கிடைக்கவே இல்லை என்றவள் சரோஜாவை வழியில பார்த்து மடக்கிறேனேளே என்று கேட்டாள். மடக்கிட்டு மீனா, அவளை தெருக்கோடி மகாதேவன் வீட்டுல இருக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். மீனாட்சியால் அனுப்பப்பட்டிருந்த சிறுமி சுற்று சுவர்க்கு அப்பாலிருந்து அழைத்து, யாரும் ஆம்பளைங்க கிடைக்கலம்மா என்றாள். எங்க ஐயாவே வந்துட்டாருடி குழந்த, நீ போய்க்கோ, ரொம்ப thanks D அம்மா உனக்கு என்றாள் மீனாட்சி. தொடர்ந்து, போலீஸ்ல சொல்லத்தான் போறேளா என்றாள். சொல்லத்தான் வேணும், இல்லாட்டி அவன் சரோஜாவை கொன்னுடுவாண்டி. சுந்தரேசன் காவல் நிலைய இலக்கத்தை சுழற்றினார். சொக்கலிங்கத்துக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை கிடைத்தது. எங்கடி போயிடுவ? இரு இரு, ஜெயில இருந்து வெளியில வந்ததும் உன்னை கொன்னுட்டு தாண்டி மறு வேலை, புருஷனையா வேத்தாளுங்க கிட்ட காட்டி கொடுக்கற என்று அவளுக்கு மிக அருகே வந்து அவளுக்கு மட்டும் கேட்கும்படியான அடிக்குரலில் அவன் சரோஜாவை அச்சுறுத்திவிட்டு போனான். கணவன் ஜெயிலுக்கு போன பிறகுதான் சரோஜாவுக்கு நிம்மதியான வாழ்க்கை துவங்கியது. நாங்களும் தான் தினத்திக்கும் குடிக்கிறோம், பெத்த மகனை கண்ட இடத்துலயுமா உதைச்சோம் என்று சில பக்கத்து குடிசைக்காரர்கள் சொன்னபோது சரோஜாவுக்கு சிரிப்பே வந்தது. நினைவு தப்பிவிட்டால் ஒரு குடிகாரன் தன்னையே கத்தியால் குத்தி கொள்ளக்கூடும் என்பதை வசதியாக மறந்து அல்லது மறுத்து உளறுகிற அவர்களை பார்த்துதான். ஜெயில்லையும் கள்ளச்சாராயம் புழங்குதாமடி, உன் புருஷங்காரனுக்கு வேட்டதான் என்ற பத்திரிகையை கையில் பிடித்து கொண்டு ஒருத்தி வேதனையாக சிரித்த போது சரோஜா, எக்கேடுங்கெட்டு போகட்டும் என்றாள். குரலில் வருத்தமோ வெறுப்போ கவலையோ இல்லை. சப்பையாக உணர்ச்சியற்று அது ஒலித்தது. ஜெயிலில் அடைக்கப்பட்டு இரண்டே மாதங்களில் சொக்கலிங்கம் குடியால் இறந்து போனான். இறுதி சடங்குகள் முடிந்த பிறகு சரோஜா வேலைக்கு வரத் தொடங்கிவிட்டாள். கடைசியில எதுக்குத்தானா உன் புருஷங்கார அப்படி குடிச்சா, ச்ச என்று மீனாட்சி அலுத்து கொண்ட போது சரோஜா மௌனமாய் கண் கலங்கினாள். கண்கள் கலங்கிக் கொண்டிருந்த நிலையில் உதடுகளின் ஓரங்களில் மட்டும் புன்னகையின் சாயல் ஏன் என்று அருகே அப்போது இருந்த டாக்டர் சுந்தரேசன் வியப்புற்றார்.
அழாத சரோஜா, என்ன இருந்தாலும் தொட்டு தாலி கட்டினவன் அழுக வரத்தான் செய்யும். என்ன செய்யறது, மனசு தேத்திக்கோ என்று மீனாட்சி வழக்கமான சொற்றொடரில் இறங்கினாள். இது அழுக இல்லைங்கம்மா, ஆனந்த கண்ணீரும்பாங்களே அதும்மா. இனி அந்த ஆளு ஜெயில்ல இருந்து விடுதலையாகி வந்து என்ன கொல்ல மாட்டாரில்ல என்றாள் சரோஜா. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.